தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட நிமல் ராகவன் அப்படிங்கிற இந்த நபர் குறித்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி சொல்லி நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் ஏரி மனிதன் அப்படின்னு கூட இவர் சொல்லலாமே. எப்படி வந்து ராஜராஜ சோழன் அந்த காலகட்டங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு எங்கே, அதுவும் குறிப்பாக சோழ மண்டலத்தை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களிலுமே வந்து நீரின் அவசியத்தை உணர்ந்து அந்தந்த பகுதி மக்களுக்கான நீர் தேக்கத்தை வந்து உருவாக்கி கொடுத்தாரோ, குட்டை குளங்களை உருவாக்கி கொடுத்தாரோ, அதே போல தற்போதைய சூழலில் அதே தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட இந்த நிமல் ராகவன் அப்படிங்கிற நபர் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எக்கச்சக்கமான குளங்களையும் குட்டைகளையும் வந்து ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் வந்து அவருடைய இளைஞர் பட்டணத்தை வைத்து வெட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இயற்கையின் மீது ஆர்வம் கொண்ட இந்த நபர் போலவே நாம் தமிழர் கட்சியில் எண்ணற்ற தம்பிமார்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு செய்தி தான். ஆனால் சீமான் அவர்கள் கூட வந்து தற்பொழுதைய சூழல் தண்ணீர் மாநாடு போடுகிறார். அதே போல வந்து காலங்காலமாக பேசி வந்து தான் இருக்கிறார். நீரின் அவசியத்தை குறித்து பேசுகிறார், விவசாயத்தின் அவசியத்தை குறித்து பேசுகிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து இன்றைய தினம் நிமல் ராகவன் நேரில் சந்தித்து பார்த்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதான சீமான் அவர்களுமே வந்து பல தகவல்களை வந்து மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டார் அப்படிங்கிறதையுமே வந்து தகவலாக வந்திருக்குதுங்க. ஸோ இங்கே என்ன பேசப்பட்டது அப்படின்னா நீரின் தேவை குறித்தும் அதற்கான அவசியங்கள் குறித்துலாம் வந்து பேசப்பட்டு இருக்கிறது. நீர் மேலாண்மை குறித்து இந்த கருத்தரங்கில் வந்து பெரிதாக பேசப்பட்டிருக்கு. ஸோ அதற்காக தான் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். பல வல்லுநர்கள் இதில் வந்து பங்கு பெற்று அவர்களுடைய பல முக்கிய விடயங்கள் குறித்து பேசியிருக்கிறார்கள். ஸோ ஆனால் சீமான் அவர்களுமே அது உள்வாங்கி கொண்டிருக்கிறார். அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய பல உறவுகளுமே வந்து இயற்கை சார்ந்து சிந்திக்கின்ற நபர்கள், குறிப்பாக அக்கா வலீனா போன்றவர்கள்லாம் வந்து இதில் கலந்து கொண்டு அவர்களுடைய முக்கிய வாதங்களையும் எடுத்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. மிக பிரம்மாண்டமான ஒரு திட்டத்தை எடுத்து முன்வைக்க போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து வெட்ட வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்குதுங்க. ஸோ இது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு அமைய போகிறது. அதற்காக தான் இந்த சந்திப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கிறது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம காத்திருந்து பார்ப்போம் உறவுகளை என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.